அதிமுகவை தாண்டி பாஜக வளர்ச்சி பெற்றிருக்கிறதா? எடப்பாடி வெளியிட்ட புள்ளி விவரம் என்ன சொல்லுது? அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழுவானது நடந்து முடிந்தது. அந்த பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி நம்ம கட்சியினுடைய வலிமை என்ன தெரியுமா, மற்ற கட்சியினுடைய பலவீனம் என்ன தெரியுமா, மற்ற கட்சிக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, நமக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, மற்ற கட்சி மீது மக்கள் எந்த அளவுக்கு அதிருப்தியில் இருக்கிறாங்க, நம் மீது எந்த அளவுக்கு ஈர்ப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காருங்க. அந்த புள்ளி விவரத்துல தான் பாஜக ஒன்றும் அதிமுகவை தாண்டி வளர்ந்து விடவும் இல்லை, அதிகமான வாக்கும் வாங்கல, பாஜகவை விட நாம ஒரு சதவீத வாக்கு அதிகமாகத்தான் வாங்கி இருக்கின்றோம். உண்மை இப்படி இருக்கும் பொழுது ஊடகங்கள் நிறைய மறைத்து பேசுகின்றன, தவறானவற்றை சித்தரித்து விவாதம் நடத்துறாங்க. மொத்தத்துல திமுகவை காப்பாற்றுவதும் திமுக ஆட்சியை காப்பாற்றுவதும் இந்த ஊடகங்கள் தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு எடப்பாடி பழனிசாமி. முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில இருந்து ஆட்சி ஆண்ட கட்சி, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று வருடங்கள் கட்சி தொடங்கி ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று மாறி மாறி வந்து பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் வழிநடத்தி இன்னைக்கு தொண்டர் பலத்துடன் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவுடன் ஒப்பிட்டு பேசுதே, இது சரியான முறையா? சரி, நானா பேசுனா சரி இருக்காது. எடப்பாடி பழனிசாமி என்ன புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு, அந்த புள்ளி விவரத்தை நீங்க கேட்டுவாங்க. அதில் இருக்கக்கூடிய முரணான விஷயங்களையும் எடப்பாடி பழனிசாமியுடைய பரிதாப நிலையை பற்றியும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்.
அதே போல இன்றைக்கு சில இடத்துல பேசுகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு கூடுதலாக வாக்கு கிடைக்கணும். இல்லை, தெளிவாக சொல்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலு அப்பொழுது பாரதிய ஜனதா கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ஓட்டு வாங்கினாங்க. அந்த கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் தான் இன்றைக்கு வாக்குகள் பெற்றுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆறு சதவீத வாக்கு குறைவாகத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி எட்டு தொகுதியில் போட்டியிட்டது. அதனுடைய வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு. இப்பொழுது இருபது தொகுதியில் போட்டுக்கிறாங்க. அதனுடைய வாக்கு சதவீதம் வர வேண்டும் என்றால் பதிமூணு புள்ளி ஒன்று அஞ்சு இருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய வேட்பாளர் போட்டியிட்டு வாங்கிய வாக்குகளுடைய சதவீதம் பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு. அப்படி என்றால் ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்னு சதவீதம் குறைவாக வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த கட்சியை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்து விரும்புகின்றேன். வேண்டுமென்றே திட்டமிட்ட ஊடகமும் பத்திரிகையும் பொய்யான செய்தி வெளியிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியும் இந்த ஊடகம் பத்திரிகையும் தான் தாங்கி பிடிக்குது. கட்சியும் திமுக கட்சியும் இந்த ஊடகம் பத்திரிகையும் தான் தாங்கி பிடித்து.
எடப்பாடி பழனிசாமி பாஜக அதிமுக இது இரண்டையும் ஒப்பிட்டு பேசியிருப்பாரு, அது கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஆனால் திமுகவுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது கடந்த காலங்கள்ல அப்படின்னு பேசும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலை கையில் எடுத்துக்குவார். அந்த தருணத்தில் திமுக முப்பத்தி மூன்றரை சதவீதம் வாக்குகள் பெற்றது. ஆனால் இப்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஆறே கால் சதவீதம் தான் வாக்கை வாங்கியிருக்குது. அப்படி பார்க்கும்போது ஆறே கால் சதவீத வாக்கானது திமுகவுக்கு குறைந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். திமுகவுக்கு ஆறு சதவீத வாக்கு குறைந்திருக்குது, அந்த வாக்கு அதிமுகவுக்கு வந்திருக்கிறதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். திமுக வேண்டாம் என்று நினைக்கின்ற மக்கள் அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்க. திமுகவுக்கு ஆறு சதவீத வாக்கு குறைஞ்சது, அந்த ஆறு சதவீத வாக்கு அதிமுக வந்திருக்குது. திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை தான் மக்கள் நினைக்கிறாங்க. அதனால அடுத்தது நம்ம ஆட்சி தான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது புள்ளி விவரம் இருக்குதா? திமுகவுக்கு ஆறு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குது, ஆனால் அது அதிமுகவுக்கு வரலையே, அது எங்க போயிருக்குது? நேராக பிஜேபிக்கெல்லாம் போயிருக்கிறது, அதோட நாம் தமிழ் கட்சிக்கு அல்லவா போயிருக்கிறது. அப்ப திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை என்பது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்களே. பிஜேபி வந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபிக்கு போட்டிருக்காங்களே திமுக வேண்டாம் என்று நினைச்சவங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி மக்களிடையே நம்பிக்கை இழந்து வருகின்றோம் என்பதை பற்றி இன்னும் உணரவே இல்லையே. அதிமுக மக்களிடையே நம்பிக்கை இழந்து வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக போயிருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக திமுகக்கு இவை இரண்டுக்கும் தான் எப்பொழுதுமே சரி நம்ம அரசு ஊழியருடைய வாக்கானது போகும். ஃபர்ஸ்ட் திமுக, ரெண்டாவது அதிமுக போகும். மொத்தத்தில் பதிவான வாக்குகளில் அதிகப்படியாக அரசு ஊழியர் வாக்கு திமுகவுக்கு போய் இரண்டாவது இடத்துல பாஜக தான் வாங்கியிருக்குது. அதனால திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை என்பது அரசு ஊழியருடைய எண்ணமாகவே இருக்கிறது. ஏன்னா ஓட்டு போட்டவன் அத்தனை அரசு ஊழியரும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்வெண்ட் கிடையாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தான்னு வச்சுங்களேன், மீண்டும் பிஜேபி வந்துச்சுன்னா நமக்கு எதனா பண்ணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் ஓட்டு போட்டவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள். மாநில அரசாங்க அரசு ஊழியர்கள் கூட அடுத்தது அதிமுக வெற்றி பெற்றால் அவங்கள ஆதரிச்சா நம்மளுக்கு எதாவது செய்வாங்க அப்படின்னு எண்ணம் இல்லாமல் பாஜகவுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் அதிமுகவை தாண்டி பாஜக அரசு ஊழியருடைய வாக்கை வாங்கியிருக்கிறது. அதனால் திமுகவுக்கு மாற்றாக பாஜகவை தான் நம்புறாங்க. சரி, பாஜகவை நம்புகின்ற அந்த வாக்காளர்களை எப்படி எடப்பாடி பழனிசாமி அதிமுக பக்கம் திருப்ப போறாருன்னு நமக்கு தெரியலைங்க. இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில எவ்வளவு வாக்கு வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னாரு, ஒரு சதவீத வாக்கு இருக்குது. அதனால நம்ம தான் பாஜக கூட்டணியை விட நாம அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறோம், மக்கள் நம் பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அந்த புள்ளி விவரம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் திங்க் பண்ணார்னு வச்சுங்களேன், இன்னும் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணான்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வரும். எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்குதோ அந்த வாக்கை விட அதிமுகவும் பாஜகவும் வாங்கின வாக்கை ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்க, நாற்பது சதவீதத்துக்கு மேலே போகும். அப்போ ஈஸியாக திமுக கூட்டணியை இந்த நாடாளுமன்ற தேர்தலையே தோக்கடிச்சிருக்க முடியும். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா இன்னும் கூட்டணியானது பலப்படும். அதிமுக கூட்டணியா அல்லது திமுக கூட்டணியா அப்படின்னு தான் பேசப்படும். ஏன்னா கரெக்டாக பாஜகவை அதிமுக கூட்டணியில் இணைத்து கொள்ளவில்லை என்றால் ஐந்து முனை போட்டியாக இருக்கும். அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் நாலா பக்கம் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக வெற்றி பெறுவதே திமுக எதிர்ப்பு வாக்குகளால தான். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவை நம்பி போடாத பொழுது மீண்டும் பாஜக வெளியே அனுப்பிச்சிட்டா அதிமுகவுக்கு எவன் ஓட்டு போடுவான்? விஜய்க்கு பல பேர் ஓட்டு போடுவான், சீமானுக்கு பல பேர் ஓட்டு போடுவான், பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுவான், அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவான். அப்புறம் திமுக பெரிய கூட்டணி அடிப்படையில் ஆளுங்கட்சி கையில் பணம் இருக்குது, அழகாக வெற்றி பெற்றுட்டு போயிடுமே. நல்லா திங்க் பண்ணாருன்னா நம்மளை விட பாஜக குறைவாக வாக்கு வாங்கியிருக்குது ஒரு சதவீதம் அப்படின்னு மகிழ்ச்சி கொள்வதை விட பாஜக நமக்கு இணையாக வாக்கு வாங்கியிருக்குது, நம்ம ரெண்டு பேரும் கைகோர்த்தோம் என்றால் நம்மளை வீழ்த்துவதற்கு தமிழகத்தில் ஆளே கிடையாது. அதனால் இப்பொழுதே கூட்டணியாக ஒன்று சேர்ந்து திமுக எதிரான அரசியல் வியூகத்தை வகுத்தோம் என்றால் நிச்சயமாக திமுக கூட்டணி விழுந்துவிடும், ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்மார்ட்டா யோசனை பண்ணணுங்க. ஆனால் புள்ளி விவரத்தை விட்டு முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் கட்டி காத்த கட்சி கடைசியில நோட்டாவுடன் போட்டி போடும் பாஜக அப்படின்னு சொல்லுகின்ற கட்சியுடன் போயிட்டு பத்தியா பாஜக விட நாங்க ஒரு சதவீத வாக்கு அதிகமாக வாங்கியிருக்கிறோம், நாங்கள் தான் மக்களிடையே அதிக செல்வாக்கு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பரிதாபமான நிலைக்கு போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவுடன் ஒப்பிட்டு பேசினவர், அதுலேயும் இந்த பேச்செல்லாம் தொடங்குவதற்கு முன்பாக அதிமுக பற்றி பெருமையாக பேசுறார். எந்த அளவுக்கு பெருமையாக பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுடைய பலம் என்பது அதிமுக தொண்டர்களுக்கே தெரியல. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்றம், அதுக்கு அடுத்து வந்த இல்லை அதுக்கு முன் வந்த நாடாளுமன்றம், இவை இரண்டிலுமே நாம தனித்து தான் நின்றோம். யாரும் பெரிய கூட்டணி கிடையாது. ஆனால் நம்ம தொண்டர் பலத்தால நாம வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்றார். அதிமுகவில் தான் தொண்டர்கள் அதிகம், கட்சிக்காக உழைக்கக்கூடிய விசுவாசிகள் அதிகம். எடப்பாடி பழனிசாமி சொல்வது எல்லாமே உண்மைதானுங்க. அதிமுக தொண்டர்கள் அதிகம், விசுவாசிகள் அதிகம், எல்லாம் சொல்றது உண்மைதாங்க, மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஆனால் அந்த தொண்டருடைய வாக்கையும் அந்த நிர்வாகி கிட்ட வேலை வாங்குவதும் முடியாதுங்க, எடப்பாடியால முடியாதுங்க. எடப்பாடி ஜெயலலிதா இல்லைங்க. ஜெயலலிதாவை பார்த்தாவே வந்து அன்றைய காலகட்டத்தில் எல்லா நிர்வாகியும் தொண்டரும் பயந்து ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா பார்த்த உடனே எதிர்கட்சிகளும் பயந்ததுங்க. ஜெயலலிதா சொன்னா செய்வாங்க என்ற ஒரு நம்பிக்கை இருந்ததுங்க. ஆனால் ஜெயலலிதா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி மீது கிடையாதுங்க. அதிமுக தொண்டர்கள் நிறைந்த கட்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்டர்கள் நிறைந்த கட்சி தானுங்க. எதை வச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான்கா உடைந்த பிறகு கூட பிரதானமான எதிர்கட்சியா வந்திருக்குதுங்க. அந்த அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க அதிமுகவில், இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனா இங்க ஊடகம் பேசுற பேச்சும் அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிட்டு அதிமுக எதிராக தவறான கருத்தை சொல்வதும் அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்து போயிருக்கின்ற நிலையில தான் இருக்கிறது. ஆனா அவங்கள உற்சாகப்படுத்தணுங்க. அப்படி உற்சாகப்படுத்தி மீண்டும் பாருங்க, நம்மளுக்கு தேவை ஒற்றுமை, யானைக்கு தேவை தும்பிக்கை, நமக்கு தேவை நம்பிக்கை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுல பேசினாலும் அந்த நம்பிக்கையை எப்படி ஊட்ட போறார் என்பதுதான் எல்லாருடைய கேள்விக்குறியாகவும் இருக்குதுங்க. ஏன்னா இத்தனை தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி சொல்றத அங்க இருக்கிற தொண்டர்கள் வேலை செய்யறாங்க. ஆனால் நிறைய வெற்றியை பெற முடியல. ஆளுங்கட்சியை எதிர்த்து வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட அடுத்தது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற அளவுக்காவது அதிமுக வெற்றியை பெற்றிருக்க வேண்டும். அதனால சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா எதிர்கட்சியாக இருக்கின்ற போது வாங்காத வாக்குகளுக்கு விட நம்ம கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கோம். ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சு எதிர்கட்சி ஆனாங்க. நாம அறுபத்தி ஏழு தொகுதி ஜெயிச்சு எதிர்கட்சி ஆயிருக்கின்றோம். ஜெயலலிதா விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிக தொகுதிகள் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால நம்மளை அசக்க முடியாது. நீங்க களத்துல போய் ஒற்றுமையா வேலை பாருங்க, நம்மளுக்குள்ள பிரிவினை வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும், கூட்டணி பெருசாக அமைப்பேன் என்று சொன்னாலும், இப்பொழுதே அதிமுக தொண்டனா இருந்தாலும் சரி, நிர்வாகியா இருந்தாலும் சரி, நம்ம கூட யார் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு தொண்டன் கேள்வி கேட்கிறான். கண்ணுக்கு எட்டிய தூரம் அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு யாரும் இல்லை. அதனால பாஜகவை இணைத்துக் கொள்வதும், ஏன்னா பாஜக கூட்டணிக்கு இருக்கின்ற வாக்குகளை விடவா வந்து சிறுபான்மையினர் ஓட்டு போட்டு போறாங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. நம்ம தமிழகம் முழுவதும் நீங்க தேடி பார்த்தா கூட சிறுபான்மையர் கிறிஸ்துவர் இஸ்லாமியர் வாக்கு என்பது ஒரு பத்து சதவீதம் இருக்குமா? ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக கூட்டணியானது பத்தொன்பதரை சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்குது. ஸோ அவ்வளோ வாக்குகள் வந்து சிறுபான்மையர்கிட்ட இருந்து ஏடிஎம்கேக்கு மட்டும் வருமா? கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக இருபது தொகுதியில் நின்று பதினோரு சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் இருபது தொகுதியில் நின்று பத்தொன்பதரை சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தாரு. இப்போ முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று இருபதரை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறார். அதனால அன்றைக்கு குறைவான தொகுதி போட்டியிட்டு பத்தொன்பதரை சதவீதம், இன்னைக்கு கூடுதலான தொகுதியில் நின்று எடப்பாடி பழனிசாமி இருபது அரை சதவீதத்தை பெற்றிருக்கின்றார். அதனால இது அதிமுக வளர்ச்சி என்று சொல்ல முடியாது. கேட்டால் என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கிட்ட பெரிய கூட்டணி இருந்ததா? இல்லையே. அதோட பிரதமர் வேட்பாளரை நாங்கள் அறிவிச்சோமா? இல்லையே. எங்களை நம்பியே நாங்கள் பார்லிமெண்ட்ல போயிட்டு தமிழகத்துக்கான மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று நம்பி வாக்களித்தவங்க இல்லையா? அதனால பிரதமர் வேட்பாளரை அறிவித்து நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தேர்தலை சந்திக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், எதுவுமே இல்லாமல் என்னை மட்டுமே நம்பி வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு அதிகம் தானுங்கோ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம். ஆனால் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு எதை வேணாலும் சொல்லலாங்க. ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்குதுங்க? கள நிலவரம் என்பது ஐந்து முனை போட்டி. ஆனால் அந்த நான்கு முனை போட்டி சுருக்குவதற்கு நம்ம சீமான் அவர்கள் அதிமுகவோட வந்துருவாரா? இல்லை விஜய் அவர்கள் வந்துருவாரா? இல்லை திமுக கூட்டணியிலிருந்து தான் யாராவது வந்துருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போதே கூட்டணிக்கு தயாராகணுங்க. பாஜக வருது என்றால் அரவணைக்கணுங்க. இதில் புள்ளி விவரத்தை வெளியிட்டு பாஜக எங்களை விட ஒரு சதவீத வாக்கு கம்மியாக தான் வாங்கியிருக்குது, பாஜக வளர்ந்து விட்டது என்று பொய்யை பரப்பாதீங்க அப்படின்னு சந்தோஷம் அடைவதற்கான காலம் இது கிடையாதுங்க. இன்னைக்கு சாதா கஸ்தூரியிலிருந்து மற்ற பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் திமுக வேண்டாம் என்று நினைக்கின்ற அத்தனை சக்திகளும் ஒன்று சேர வேண்டும். அந்த ஒன்று சேர்கின்ற நிகழ்வை எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். புள்ளி விவரத்தை விட்டு அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தலாம். ஆனால் ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது என்பது போல களத்தில் இறங்கி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கினா மட்டும்தான் இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறும். பிஜேபியோ பிஜேபி கூட்டணியோ இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதிமுக விழுந்ததுன்னா அவ்வளோதான். அதனால் எது வந்தாலும் சரி பாஜகவுக்கு வளர்ச்சி தான். அவங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எலி வச்சு சோதனை பண்ணுற மாதிரி தன் தலைமையில் ஒரு கூட்டணி வச்சு அண்ணாமலை வச்சு சோதனை பண்ணுவாங்க. ஸோ ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது. அடுத்ததும் தனித்து நிற்பாங்க. அதனால் திமுக எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒருங்கிணைக்கின்ற வேலையில் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்க வேண்டும். எந்த ஒரு ஓட்டும் சிதறக்கூடாது. அதற்கான வியூகத்தை வகுக்கணும். என்ன செய்ய போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அவர் பாஜகவை விமர்சிப்பதன் மூலமாகவும் பாஜக எங்களை விட ஒரு சதவீதம் வாக்கு குறைவாக வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வேணாம் என்ற மனநிலையை தான் இருக்கிறார் போல இருக்குது. பாஜக வீழ்த்தி நீ என்ன பண்ண போற? ஆட்சிக்கு வர போறியா? திமுக வீழ்த்தணும், அதுக்கான ஐடியா என்ன? அதைத்தான் வந்து அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறார் என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.